கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் 12ஆம் அதிகாரம் 46வது வசனம். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற எவனும் இருளில் இராதபடிக்கு நான் இந்த உலகத்தில் வெளிச்சமாக இருக்கிறேன், ஒளியாக இருக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்கிறார். அன்பானவர்களே, இதில் இந்த சமுதாயத்தை சார்ந்தவன் தான், இந்த மார்க்கத்தை சார்ந்தவன் தான், இந்த இனத்தை சார்ந்தவன் தான்லாம் சொல்லலை. அல்லது இஸ்ரேல் ஜனங்களுக்காக மட்டும்தான், எதையுமே அவர் யாரையும் குறிப்பிடலை. அவர் இந்த உலகம் முழுசும் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் சொல்லுகிற ஒரு பொதுவான வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற எவனும், இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனுஷியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வார்த்தை சொல்கிறார். நாம் அவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிற போது இயேசு கிறிஸ்து இடத்துல என்ன விசுவாசம் நம்ம வைக்கிறது சொல்லுங்கள். சும்மா விசுவாசம் விசுவாசம்னு சொல்கிறாங்களே, அப்போ இயேசு கிறிஸ்து மேலே என்ன நாம் விசுவாசம் வைக்கிறது அப்படின்னா, நாம் இயேசு கிறிஸ்து மேல் வைக்கிற விசுவாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற போது தப்பான வழியில் நம்மளை போகாதபடிக்கு நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம். இந்த உலகத்தில் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய செயல்களையும் சரியானபடி வழிநடத்துகிற ஒரே ஒரு தேவனாய் இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு ஒரு விசுவாசம். சரி, இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுது அப்படின்னா, அந்த மாதிரி அவர் இந்த பூமியில் வாழ்ந்து காட்டிட்டார். ஒருவரை கடிந்து கொள்ளுவதோ, ஒருவரை திட்டுவதோ, அல்லது ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கிறதோ, ஒருத்தரை பழி வாங்கிறதோ, இந்த மாதிரி எந்த விதமான மனிதனுக்கே உண்டான அந்த பழக்கம் இல்லாமல் மனித நேயம் என்கிற அந்த உன்னதமான செயலை வெளிப்படுத்தி அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டினார். அப்போ மனிதனாக இருக்கிறப்பவே இவர் இப்படி செய்கிறப்போ, இந்த மனித இனத்தை, அதாவது மனித பிறப்பை தாண்டி தேவனுடைய மகனாக, கடவுளுடைய பிள்ளையாக பரலோகத்தில் வீற்றிருக்கிற போது அவர் என்ன செய்வார் நினைச்சு பாருங்க. அப்போ இதை விட மேன்மையான காரியத்தை அவர் செய்வார் நமக்கு அப்படிங்கிற நம்பிக்கை தான் இந்த விசுவாசம். அவர் சொல்கிறாரு, அப்படி ஒரு விசுவாசம் நீங்கள் என் மேலே வைக்கிற மாதிரி இருந்தால், வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இருட்டில் நடக்க மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருள் இருக்காது, உங்களுடைய சிந்தனையில் இருள் இருக்காது. இருள் அப்படின்னா கெட்டது, ஒரு தீய காரியங்களைத்தான் நீங்கள் இருள்னு சொல்கிறார். உங்களுடைய செயலில் தீமை இருக்காது, உங்களுடைய எண்ணத்தில் தீமை இருக்காது, உங்களுடைய சிந்தனைகள் தீமையாக இருக்காது, நீங்கள் போகிற இடம் வருகிற இடம் இருளாக இருக்காது, எல்லாமே உங்களுக்கு நன்மையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன் அப்படின்னாக்கா அவர் காண்பித்திருக்கிற வழி எப்படி. இப்போது நம்ம அப்பா அம்மா இருக்கிறாங்க, நம்ம ஒரு பக்கம் போகிறோம், அவங்க சொல்கிறாங்க நீ இந்த வழியாக போகாத, அந்த வழியில் ரொம்ப இருட்டும் பிரட்டுமாக இருக்கும், இந்த வழியாக போனீன்னா உனக்கு வெளிச்சமாக இருக்கும் அப்படின்ற அவர்களுடைய அனுபவத்தை நம்மகிட்ட சொல்லுவாங்க. இல்லை நான் அந்த வழியாக தான் போவேன், எனக்கு எந்த வழியில் தோணுதோ அந்த வழியில் தான் நான் போவேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம புறப்பட்டு போனோம்னாக்கா நமக்கு போகிற வழியில் வரும் ஏகப்பட்ட கஷ்டம், வேதனை, துக்கங்கள் அனுபவித்து தான் தீரணும். ஆனால் நம்முடைய பெற்றோர்கள் அவர்களுடைய அனுபவத்தை கொண்டு இந்த வழியில் போன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை கொண்டு, அதாவது அப்பா அம்மா சொன்னாங்க, சொல்லியிருக்கிறாங்க, அது வந்து கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கும், அந்த வழி வெளிச்சமாகத்தான் இருக்கும்னு சொல்லி அந்த வழியில் நாம் போகிறப்ப நிச்சயமாகவே நம்முடைய பாதை நமக்கு ரொம்ப ஒரு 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 மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இடரல் அடைய மாட்டோம், பயப்பட மாட்டோம், சரியான இடத்த நாம் பார்க்க முடியும். இப்படி பல நன்மைகள் அதில் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையைத்தான் தன் மீது வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுதான் விசுவாசம். அப்போ இயேசு கிறிஸ்து மேலே நம்ம விசுவாசம் வைக்கிறோம். அவர் சொல்லியிருக்கிற விஷயம் உண்மைதான், அவர் காண்பித்து இருக்கிற வாழ்க்கை உண்மைதான், அவர் போக சொல்லுகிற பாதை நல்ல பாதை தான், அவர் பேச சொல்லுகிற அந்த பேச்சு சரியான பேச்சு தான், அவர் செய்யக்கூடிய நம்மளை செய்ய சொல்லியிருக்கிற செயல் சரியான செயல் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இவர் என்ன சொல்கிறது நாம் என்ன செய்யறது அப்படிங்கன்னு இல்லாமல் கடவுள் செய்ய சொல்லி இருக்கிற காரியத்தின் மீது நம்பிக்கை, இது நன்மையானதாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா. அந்த நம்பிக்கை எப்பொழுது நாம் அவர் மீது வைக்கிறோமோ அப்பொழுது நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் இருக்கும், இருளே இருக்காதுன்னு சொல்கிறார். அன்பானவர்களே, அவர் நம்மளால் செய்ய முடியாத காரியத்தை செய்யணும் எந்த இடத்துலையுமே சொல்லலை. நீங்கள் தெய்வாதீனமான காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லலை. அதை நாம் செய்ய மாட்டோம்னு அவருக்கு தெரிஞ்சதுனால தான் அவரே மனித உருவில் வந்து மனிதனால் செய்ய முடிந்த காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லிட்டு போகிறார். அப்போ இந்த காரியத்தை நாம், இந்த செயலை, இந்த கிரியைகளை நாம் செய்கிற போது அது நன்மையானதாக முடியும்னு இயேசு சொல்லியிருக்கிறாரு.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் அதை செய்கிறப்போ நிச்சயமாகவே நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் இருள் இருக்காது. இப்போ நான் சொல்கிற இருள் என்னென்னா தோல்வி. நம்முடைய வாழ்க்கையில் இருளே இருக்காது, தோல்வியே இருக்காது, வெளிச்சம்தான் இருக்கும். வெளிச்சம்னா வெற்றி, வெற்றி தான் இருக்கும். அன்பானவர்களே, நீங்கள் அனைவரும் வெற்றி அடைய வேண்டும். நாம் அனைவரும் வெற்றி அடையணும், வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்போமா? அன்பின் பரலோக தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த போது அவர் எதை சொன்னாரோ அது நன்மையானதற்காக சொல்லி இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையை நாங்கள் அவர் மீது வைக்கிறோம். அவர் நடந்த காரியங்கள், செய்த செயல்கள் எல்லாவற்றையும் நாங்களும் செய்ய வேண்டும். அது நன்மையானதாகத்தான் முடியும் என்கிற நம்பிக்கையை நாங்கள் இயேசு கிறிஸ்து மீது வைக்கிறோம். நீர் எப்படி உமது திருக்குமரனை ஆண்டவரை இந்த உலகத்தில் உயிர்ப்பித்து உம்முடைய பரிசுத்தமான பர்வதத்திற்கு அவரை அழைத்து கொண்டு இன்றைக்கு எங்களுக்காக வாதாடுகிற, எங்களுக்காக மன்றாடுகிற ஒரு உன்னதமான பரிசுத்தத்தை அங்கே நீர் வைத்திருக்கிறீரோ, அதுபோல நாங்களும் அவரை பின்பற்றி அவர் மீது நம்பிக்கை வைத்து அவர் சொல்லியிருக்கிற செயல்களின் நிமித்தமாக நாங்கள் நன்மையானதை செய்து உமக்கு பிரியமாய் நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.